haputale போகிற யார் வாரீங்க? ஆட்டோ கொஞ்சம் ஸ்பீடாக தான் போகுது, ஒரு 50ல்.
பள்ளத்துலனா கொஞ்சம் 100K போகும்.
இப்போ வியூ பாயிண்டே பார்க்கல அது போல அப்படி ஆகலையா இருக்கு. 4 பேரோட தான் வந்தேன் நான். haputale railway station. அந்த கட்டை சம்பளம் அதெல்லாம் போட்டு தந்துருக்கு. வெளிநாட்டில் நிற்கிற ஃபீலிங், அங்கேருந்து வானம் வந்தாலும் தெரியாது, அப்படி இதாக இருக்கு. வணக்கம், நானும் யோகி. இந்த வீடியோவில் நீங்கள் எதை பற்றி பார்க்க போகிறீங்கன்னு சொல்லி சொன்னால், நாங்கள் இப்போ பிட்ரத் மலையிலேருந்து எங்கள் பிரவீன் வீட்டில் இருந்து இப்போ நாங்கள் haputale டவுனுக்கு போகிறோம். haputale டவுனுக்கு என்னது போகிறோம்னு சொல்லி சொன்னால், நாங்கள் மூன்று தரம் கப்புத்தலைக்கு வந்துட்டோம். ஆனால் haputale டவுனை ஃபுல்லாக எக்ஸ்ப்ளோர் பண்ணவே இல்லை. அதால் என்ன போய் haputale டவுனை ஃபுல்லாக எக்ஸ்ப்ளோர் பண்ணிவிட்டு அங்கே நிறைய வடிவான இடம் நிறைய இருக்காம். அதில் ஒரு இடம் வியூ பாயிண்ட் உண்டு. பிரவீன் போயிருக்கானாம், எங்களை விட்டுட்டு போயிட்டார்.
நாங்கள் போனதில்லை.
அதால் ஆள் வந்து இன்றைக்கு எங்களை கூட்டின்னு போகிறோன்னு சொல்லியிருக்கார். ஆனால் நாங்கள் இன்றைக்கி என்னத்தில் பயணம் செய்கிறோம்? ஆட்டோவில் தான் நாங்கள் பயணம் செய்கிறோம். malaiyagam வந்து ஆட்டோ ஓடுறது எப்படின்னு சொல்லி நான் உங்களுக்கு ஓடி பார்த்துட்டு சொல்கிறேன். ஆனால் கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. ஏன்டா கொஞ்சம் ஏற்ற இறக்கமான பாதைகள், அடுத்து ரோட் கொஞ்சம் பிரச்சனை.
கரடு முரடான பாதைகள்,
அதால் ஆட்டோவோட கொஞ்சம் ஆட்டோ ஓடுவேன், ஆனால் கொஞ்சம் ஆட்டோவோட கஷ்டமாக இருக்குது. ஆனால் பிரச்சனை இல்லை, ஒரு மாதிரி ஓடி வந்துட்டோம். அப்படியே நாங்கள் ஆட்டோவில் போய் haputale டவுனை ஃபுல்லாக பார்த்துட்டு கப்புத்தலையில் இருக்கிற எல்லா இடத்தையும் நாங்கள் சுற்றி உங்களுக்கு நாங்கள் காட்டிட்டு அப்படின்னு நான் திருப்ப பிட்ரத்து மலைக்கு வந்துடுவேன். அவங்களோட பேர் வாரண்டா 1 2 3 4 5 பேர், மொத்தம் நான் 5 பேர் போகிறோம் டவுனுக்கு. போய் பார்ப்போம் வாங்க டவுன் என்ன மாதிரி இருக்குன்னு சொல்லி. நாங்கள் வந்து ட்ரெயினில் வந்து நாங்கள் பிறகு haputale பார்க்க மாட்டீங்க. அப்போனா ட்ரெயின் வீடியோ எடுக்கல, அதால் உங்களுக்கு காட்டிலாம் போயிட்டு இன்னும் அப்படி வடிவாக இருந்தது, பனி மூட்டமாக இருந்துச்சு. அப்படியே ஒரு 5 மணி பொழுதுல போகிறோம் நாங்கள். இப்போ நீங்கள் இப்போ ஒரு வெளிநாட்டு போனால் எப்படி இருக்கும், அதே மாதிரி தான் haputale டவுன் அப்படி உண்மையாக நல்லா இருக்கும்.
அதேமாதிரி முகில் கூட்டத்திலிருந்து ஒரு சூரிய ஒளி.
முகில் வந்து அப்படியே கீழால் போனது உண்மையாக நல்லா இருந்தது.
அது
அதே நான் உங்களுக்கு நான் இப்போ டைம் எத்தனை, ஒரு 4:28 ஆகுது.
இப்போ 4:28.
6 மணி பொழுதுல haputale டவுனை இரவுக்கு எப்படி இருக்குன்னு உங்களுக்கு நான் காட்டுறேன் பாருங்க. அப்படியே வாங்க, ஆட்டோவில் பயணம் செய்ய போகிறோம். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. வேற வழியில் உங்களுக்கு ரோட்டை சொல்லணும், ரோட்டு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்தது. ஆனால் வாகனம் ஓட தெரிஞ்சாலுக்கு எங்கே போனாலும் கஷ்டம் பண்ண சொல்லக்கூடாது. ஆனால் இந்த ரோட் பிரச்சனை அதான் உண்டு, மற்றபடி ஒன்றும் இல்லை. அப்படியே நாங்கள் போவோம் என்ன. ஓகே, இதுலேருந்து நாங்கள் அப்படி ஆட்டோவில் போக போகிறோம். என்னை நம்பி 4 பேர் இங்கால பின்னிக்கிறீக்கணும்.
உயிர் 4 உயிர் இருக்கு.
உயிர் நாலு இருக்கு, பழி வாங்காம இருந்தானா சரி.
அதால் பிரச்சனை இல்லை, பயம்லாம் ஓடலாம். ஓகே, இப்போ சக்ஸஸ்ஃபுல்லாக ஆட்டோவில் பயணம் செய்ய போகிறோம்.
வாங்க எல்லாரும் ஆட்டோட அனுபவம் போயிட்டு வருவோம்.
அடே தள்ளணுமா?
ஆரம்பமே எப்படி தான் கொஞ்சம் ஆட்டோ ஸ்டார்ட் வராது, அதால தள்ளி போட்டு தான் அடிக்கணும்.
அமர்க்கலமா இருக்கு. எழுத்த போடு ஐலேசா, தூக்கி போடு ஐலேசா. கமோன் பிரதீப், கமோன், உங்களால முடியும். வாங்க மக்களே, நாங்கள் போக போகிறோம்.
ஸ்பீட்டாக போகும் போல.
ஓ, இந்த இவ்வளோ வேகம் போகுது தானே.
ஒரு ஒரு நியூட்ரல் ஆகல. சரி சரி சரி, சக்சஸ். போயிட்டேன். என்னடா சத்தம் இல்லாம போகிறேன்னு நினைக்கிறாங்க. ஆட்டோ ஸ்டார்ட் பிரச்சனை, அதால் வந்து கொஞ்சம் போட்டி தான் அடிக்கணும்.
ஓகே, நாங்கள் நியூட்ரல் பண்ணி போகிறோம். அதனால கொஞ்சம் வெளில அடிப்படணும்னு நினைக்கிறேன்.
செகண்டில் போட்டு அடிக்கணும். இறங்கி தள்ளுற அடிதான். சரி சரி, வாடா வாடா, விட்டுட்டு ஏறா.
இல்லை வர பேக்குடா. ஓ my God.
சரியே
ஓகே, காசு தள்ள விட்டாங்க.
அப்படியே ஓகே, இதுல என்ன அப்படியே நாங்கள் ஆட்டோவில் போகிறோம். ஆட்டோவில் வைக்க அப்படி கதைக்கலாது, அதால நான் கட் பண்ணிட்டு அங்கே டவுனுக்கு போயிட்டு வீடியோ கண்டினியூ பண்ணுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நாங்கள் ஒரு வியூ பாயிண்ட் ஒன்று பார்க்க போய் நிற்கிறோம். இதுல இருந்து ஒரு கொஞ்சம் தூரம் தான் போகணும் அந்த வியூ பாயிண்ட் பார்க்க. நல்லா இருக்கும். அதை தான் நாங்கள் இப்போ பார்க்க போய் நிற்கிறோம். டவுனை தாண்டி வந்துட்டோம் நாங்கள்.
ரோட்டு மாதிரியே இருக்கு.
ரோட் வந்து பள்ளமாக தான் போகுது. நாங்கள் அந்த வியூ பாயிண்ட் கிட்ட வந்துட்டோம். பாப்போம் வாடா. உண்மையா அப்படியே எப்படி இருக்கு நாங்கால வேறு நல்லா இருக்கேனே.
வாணியா இருக்கு.
இல்ல
ஓகே,
வேற லெவல். ஆட்டோ கொஞ்சம் ஸ்பீடாக தான் போகுது, ஒரு 50ல்.
பள்ளத்துலனா கொஞ்சம் 100K போகும்.
பள்ள ரோட் தானே, அதால கொஞ்சம் நியூட்ரல் தான் போகிறோம். பெட்ரோல் செலவு வந்து மிச்சப்படுத்துங்க. ஆனால் இந்த இடம் வந்து டவுன்ல இருந்து ஒரு எத்தனை கிலோமீட்டர் அடி? 2 கிலோமீட்டர் வருமாண்ணா?
2 கிலோமீட்டர் தான்.
ஆ ஆ பாத்தியா கணக்கா சொன்னா 2.
2 கிலோமீட்டர் தான்.
பிரதீப், உங்க ஆட்டோ ஓட்டுற அனுபவம் எப்படி இருக்கு?
வேற லெவல் நல்லா இருக்கு. அது malaiyagam த்தில் ஆட்டோ வர்றது தான் ஃபர்ஸ்ட் டைம்.
வந்துட்டோம் வந்துட்டோம் வந்துட்டோம். அம்மா, அங்கே ஸ்டூடெண்ட்ஸ்லாம் இருக்காங்க.
வெற்றிகரமா வந்துட்டோம்.
ஜெயிச்சிட்டோம் மாறா, ஜெயிச்சிட்டோம்.
இந்த இடம் தான் நல்லா இருக்கு. ஆனால் அப்படியே உங்களுக்கு அந்த வியூவை காட்டுறேன் பாருங்க எப்படி இருக்கு. ஆட்டோவில் வந்து நல்லா இருக்கு. ஆனால் இனி அடுத்த முறை ட்ரிப் அடிக்க யாழ்ப்பாணத்துலேருந்து இங்கே ஆட்டோவில் தான் வரும். ஓ ஃபுல்லாக பாருங்க, ஸ்கூல்ல இருந்து நிறைய பேர் வந்துருக்கீங்க. அப்படி வாங்க போய் பார்ப்போம்.
ஏக்குடா.
வியூ பாயிண்டே பார்க்கல, அது போல அப்படி ஆக்கலா இருக்கு. அதில் ஐஸ்கிரீம் விற்கணும் 100 ரூபாயா? ஓகே, நாங்கள் வந்த இடம் இதுதான். பாருங்க எப்படி இருக்குன்னு. டேய், நீ எத்தனை நேரம் வந்த? நீ எத்தனை நேரம் இங்கே வந்த? நீ ஒரு காமர் இல்லையே? ஆ பாருங்க பாருங்க எப்படி இருக்குன்னு பாருங்க, நல்லா இருக்கு. ம்
இந்த இடத்துக்கு வந்திருக்கோம். என்ன சொல்றதுன்னு தெரியல.
என்ன சொல்றது,
ஆனா நல்லா இருக்கு பார்க்க. அந்த காத்துக்கும் அப்படி பச்சை பசேன்னு போகாதீங்க, இதுக்குள்ள போற மாதிரி.
பச்சை பசேன்னு.
அதெல்லாம் தேவையில்ல. நம்ம வந்த என்ன இடத்த ரசிக்க, உள்ள ரசிக்க இல்ல.
உங்களுக்கு அந்த இடத்தை காட்டுற பாருங்க, இதுதான் அந்த இடம். விசிட் ஜூவிஏ srilanka ன்னு போட்டிருக்கு. அப்படி நாங்கள் அந்த இடத்துக்கு வந்துட்டோம்.
சரி
இதான் அந்த இடம். அப்படி இந்த இடத்தை பாருங்க, வியூ எப்படி இருக்குன்னு.
காவலாளிகள், ஏ தாக்குங்கள் தாக்குங்கள் தாக்குங்கள்.
நான் விடுறதுக்கு இடையில இங்கே சின்ன இஞ்சாலையெல்லாம் அலப்பறையெல்லாம் நடக்குது பாருங்க. காட்டும்
ஓட்டு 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 அடிச்சோட்டு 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 சாமியே அடிச்சோட்டு கொல்லுங்க.
4 பேரோடையும் தான் வந்தேன் நான்.
அடிச்சோட்டு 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 அடிச்சோட்டு.
உடைக்க போறாங்க போல. இதுல சில்லு எல்லாம் இருக்கு, ஆனால் சுத்தாவே நீங்க வந்து அதை உடைச்சு கிடச்சி விட்டுறாங்க. நல்லா இருக்கு இடம் ஃபுல்லா.
எதிர்நாட்டு படை நம்மை தாக்குகிறது.
இவங்க வந்தது மெயினா என்னது, போட்டோ எடுக்க தான் கூட்டின்னு வந்தது. நான் வந்து வீடியோ எடுத்துட்டு அப்படியே உங்களுக்கு இந்த இடத்த காட்டலாம்னு சொல்லி வந்து நிற்கிறேன். பாருங்க எப்படி இருக்குன்னு. ஓகே, இப்போ நாங்கள் இதில் வந்து ஒரு அரை மணி நேரத்துக்கிட்ட ஆயிட்டு இப்படி இந்த இடத்த பார்த்து நிற்கிறேன். நல்லா இருக்கு. ஆனால் இங்கே வந்து நிறைய பேர் வந்து வந்து போயிடும். அதில் ஐஸ்கிரீம் இருக்குது, ஆனால் 100 ரூபாயா?
ஆனா குடிக்க, ஓ குடிக்கத்தான் இயலாது. ஆத ஜோடியா தான் இருக்கு. வயிற்றெல்லாம் எவ்வளோ எரிவா இருக்கு எனக்கு பார்க்க பார்க்க. சரி.
மேலே வேறங்க சன்செட் ஆகுது, நல்லா இருக்கு. இதில் கொஞ்ச நேரம் வந்து இருந்துட்டேன். இடத்தை மட்டும் நான் பார்த்தேன், நான் ஒன்றும் வேண்டிய இல்லை, ஏன்டா கையில் காசு பிரச்சனை.
ஓ ஆனா பரவாயில்ல.
அதில் இடம் எப்படி இருக்கு?
வி பாயிண்ட் சொல்றதுக்கு. ஆனா அந்த பள்ளங்களை பார்க்க கொஞ்சம் நல்லா மனசுக்கு நிம்மதியா இருக்கு. இன்னொன்னு என்ன, அந்த காத்து வந்து முகத்துல படும்போது அதுக்கெல்லாம் உண்மையில கோடி ரூபா கொடுத்தாலும் சான்ஸ் இல்லை.
நேச்சர் லவர் எங்களை டிலான் தான்.
ஆனா தேர் பாத்தியா, அது நல்லா இருக்கு தானே? அது டிஃப்ரெண்டா ட்ரை பண்ணியிருக்காங்க.
அது அந்த தேரையும் பார்த்துருப்பீங்க, கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது இந்த இடத்துல. அதுவும் ஒரு கவர்ச்சியாக நிறைய பேர் வந்துடுறாங்க.
அது அந்த அம்பு செட் பண்ணியிருக்கிறதும் கணக்கா இருக்கு.
இவங்க அந்த அம்பெல்லாம் பிடுங்கி கொண்டு போய் பார்த்தவங்க
கழட்டிட்டாங்க பாதிய. இந்த ஊர்ல உள்ள வீடியோ பாத்தீங்கன்னா காரணம் இருப்பீங்க ரெண்டு பேர் தான், நாங்க இல்ல.
அதில் சின்ன பிள்ளைங்கள்லாம் வந்து போட்டு எடுத்து நிற்கிறோம்.
ஆனா பரவாயில்ல, பெரிய பெரிய இடங்களை காட்டு, இந்த இடம் காட்டும் பரவாயில்ல. சின்ன பிள்ளைங்களுக்கு, ஸ்கூல் பிள்ளைங்களுக்கு ஏன்னா சேஃப்டியான இடமும் நல்லா இருக்கு. ஆனா பரவாயில்ல டிவின் இந்த இடத்த காட்டுறேன்.
ஆனால் இந்த இடம் வந்து நல்ல சேஃப்.
ஓ.
பிரவீன் இப்படி ஒரு இடத்தை காட்டு.
ஒரு நல்ல வியூ பாயிண்ட் உண்டு.
நன்றி பிரவீனுக்கு.
எங்க பிரேம் தான் இந்த இடத்த காட்டினார். ஆனால் நான் இந்த இடம் வந்து ஃபோட்டோவில் ஒருக்கான் பார்க்கல, நல்லா இருக்கு, ஒரு வித்தியாசமான இடமா இருக்குது இந்த இடம்.
அதுவும்
போமேண்ணே வா போ. ஏண்டா டவுனுக்கு போகிறோம்.
டவுனுக்கு அந்த பழைய புல்தான.
haputale போகிறேன், யார் வாரீங்க?
ஓகே, 3 பேர் இருக்கோம் ப்ரோ. ஏத்துங்கள் ஏத்துங்கள் ஏத்துங்க.
இல்லை அவனை விட்டுட்டு போமே. ஓ haputale டவுனுக்கு வந்துட்டோம். அப்படியே இதுலேருந்து நடந்து வரோம். அப்படி எங்கால பாருங்க, இங்கால ஒரே ஒரு பீப்புள்ஸ் வாங்க தான் இருக்குது. அப்படியே நாங்கள் இதால் நடந்து வரோம். ரயில்வே ஸ்டேஷன் இருக்குது, உங்களுக்கு காட்டுற பாருங்க எந்த பக்கம் உண்டு. அது வந்து இதுலேருந்து இடது பக்கம் திரும்பி போகணும். நான் அங்கேருந்து தான் வந்தேன். நாங்கள் எங்கால ஃபுல்லாக பெரும்பாலும் கடையெல்லாம் இருக்குது டவுனில். எங்கால வந்து உடுப்பு கடையெல்லாம் இருக்குது நிறைய. ஆனால் இந்த டைமில் நிறைய பேர் தெரியணும். என்ன வந்து அந்த புகமூட்டம் வேற இல்லை, அதுதான் வெயிட் பண்ணி நினைக்கிறோம். வந்தால் நல்லா இருக்கும். இதுல இருந்தாங்களே ஒரு 50 மீட்டர் இருக்காங்களே தான் பஸ் ஸ்டாண்ட் இருக்கு. நான் அப்படியே ரயில்வே ஸ்டேஷனை பார்த்துட்டு வருவோம் வாங்க. இந்த ரயில்வே ஸ்டேஷன் வந்துட்டோம். உங்களுக்கு நான் இதில் ஒரு மரத்தை காட்டுறேன் பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. அப்படி பூ பூத்துருக்கு பாத்தி அங்கே மேலே
நல்லா இருக்குண்ணா, கத்திரிப்பு கலர் தானே.
மேலே பாருங்க, நல்லா இருக்கா? நான் உங்களுக்கு இப்போ தெரியுமோன்னு தெரியல. கீழே வந்து அந்த பூவெல்லாம் கொட்டுன்னு இருக்கு பாருங்க. Haputale railway station,
அடிச்சா இருக்க மாட்டேங்குது. அம்மா தான்
Haputale railway station நான் அப்படி உங்களுக்கு காட்டிட்டு நான் இப்போ திரும்ப டவுனுக்கு போக போகிறேன். உள்ளே போய் காட்டு, ஏன்னா டிக்கெட் எடுத்தால் தான் உள்ளே போகணும். அடுத்த பிளாட்ஃபார்ம் டிக்கெட் எல்லாம் எடுக்கணும். அதில் உள்ளே போயில அப்படியே நான் நாளைக்கு இங்கேருந்து நான் திரும்ப நாவலப்பட்டியை போவோம். அப்போ போய் இங்கேருந்து நாவலப்பட்டியை ஒரு ட்ரெயின் பயணம்னு சொல்லி ஒரு நான் வீடியோ போடுறேன் பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி.
பெரிய பேரே சாலுத்தான்
போகிற வழியிலேயே அப்படி நல்ல வடிவான இடமெல்லாம் இருக்குது. சத்தியமாக நான் பார்க்கவே இல்லை அப்படி இடம் இருக்கும்னு சொல்லி.
சாலு அப்புத்தல.
உங்களுக்கு நான் போய் அந்த இடத்த நான் வீடியோவில் காட்டுறேன். இந்த வர 100 ரூபாய் தரீங்க. அடுத்து தமிழ்ல ஒரு கடை ஒன்று இருக்கு, அதில் வந்து 100 ரூபாய் வடை பண்ணி சாப்பிடுவாங்க.
சொல்லுடா.
அப்படி ரெண்டு வாங்க.
அப்புத்தல நிக்க. ஓ
வீடியோ எடுக்கிற ரெண்டு பேர்ல நானே சாப்பிட்டு முடிக்க போறேன். இன்னும் வடை வேண்டியிருக்க நல்லா இருக்கு. அந்த கட்டை சம்பளம் அதெல்லாம் போட்டு தந்துருக்கேன்.
டவுன்ல இருந்து லிப்டன் ஸ்ட்ரீட்டுக்கு போகிறது 16.2 கிலோமீட்டர். அதே மாதிரி இங்கேருந்து துன்கிந்த நீர்வீழ்ச்சி 39.9 கிலோமீட்டர். போகோட பாலம் 56 கிலோமீட்டர். பம்பரந்த நீர்வீழ்ச்சி இதுலேருந்து 33.8 கிலோமீட்டர். பஸ் ஸ்டாண்டில் தான் நிற்கிறோம். இப்போ என்னத்துக்கு நிற்கிறோம்னா அந்த முயல் வந்து எல்லாம் இடம் வந்து ஃபுல்லாக அப்படியே மறைய போகுது. அதை தான் நாங்கள் பார்க்க நிற்கிறோம். அது மறைஞ்ச அப்புறம் நல்லா இருக்கும் நினைக்கிறேன். உங்களுக்கு நான் காட்டுறேன் பாருங்க. பின்னே தான் வந்து பஸ் ஸ்டாண்ட் இருக்குது. ரோட்டு ஒன்று போகுது பாருங்க எங்களுக்கு. இந்த ரோடு வந்து பதுளை போகிற ரோடு. பண்டாரோவில் போயிட்டு நீங்கள் அப்படியே பதுளை போகிற மாதிரி இருக்கும். haputale க்கு வந்தால் haputale யில இந்த இடத்தெல்லாம் சுற்றி பார்த்துட்டு அப்படியே நீங்கள் இது பதுளை போயிருங்க, நல்லா இருக்கும். அப்படியே நாங்கள் இந்த இடத்துல பார்த்து நிற்கிறோம். அங்கால வந்து எங்க ஏன்னா ஜோதிச்சு நிற்கிறாரு, என்னதுன்னு தெரியாம இருக்கு.
குட்டி பையன் சுட்டி பையன் எங்களது பிரதீப் யோகநாதன், எப்படி இருக்கீங்க? உங்க ஊரை பத்தி என்ன சொல்லுவீங்க இப்ப சொல்லலாம்? சிரிப்பாலே ஷை டைப்.
ஆள் வந்து கொஞ்சம் கதைக்க மாட்டார் படியன் என்னோட தான் வந்தார். அப்படியே உங்க பஸ் ஸ்டாண்டு காட்டுற பாருங்க. பஸ் ஸ்டாண்ட் இந்த பக்கம் தான் இருக்கு.
குட்டி பஸ் ஸ்டாண்ட்.
ஆனால் பஸ் ஸ்டாண்ட் வந்து எங்கண்ட ஊரில் இருக்க மாதிரி எல்லாம் பெரிய பஸ் ஸ்டாண்ட் இல்லை, சின்ன பஸ் ஸ்டாண்ட் தான். ரிசாரா பேக்கர்ஸ்ன்னு சொல்லி
நான் உன்னை வந்து எப்படி சாப்பிட்ற இடம் ஒரு இடம்
நாங்கள் முதல் இங்கே வேறு கேம் இந்த கடையெல்லாம் நின்று சாப்பிட்னாங்க. ஆனால் இப்போ போயில உங்களுக்கு கடையை காட்ட பாருங்க. இந்த கடை தான்.
நல்ல கடை.
இந்த கடை தான். இது வந்து டவுன்லேயே இங்கே இருக்குது பக்கத்தில். அப்படியே நான் அந்த கடையை உங்களை காட்டின்னு இருந்தேன். அப்படியே ஒரு ரவுண்ட் ரெண்டு அடிக்க போகிறோம் இங்கால. பெரும்பாலும் இங்கால வந்து என்ன கடையண்டா இந்த மளிகை சாமான் கடைன்னு சொல்லுவாங்க, அதான் கூட இருக்குது.
அப்புறம் பேபி சிக்கர்ஸ் அந்த கடைகள்
பாருங்க, புகை வந்து மூடுது இந்த இடத்த. உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. வாங்க பாருங்க மேலே இப்போதான் கொஞ்சம் லைட்டாக வந்து மூட ஒழிக்கிடுது. இதில் பாருங்க பண்டாரோவில் பஸ் வந்து நிற்கிது haputale க்கு. இதுல இருந்து 150 மீட்டர் தான் haputale ரயில்வே ஸ்டேஷனுக்கு. அப்படியே இந்த பக்கம் அப்படியே நேராக சன் ரைஸை பார்த்துருப்பீங்க, சன் செட்டை பாருங்க. ஆனால் இங்கே வந்து பாருங்க டைமுக்கு டைம் பஸ் வந்தோண்டே தான் நிற்கிது. பண்டாரோவில இருந்து இன்னொரு பஸ் வந்துட்டு இப்போ டைம் சரியா 6:30 ஆயிட்டு. இந்த இடத்துல நிற்கிறேன். முண்டைக்கு வந்து கெட்ட நேரம் தெரியல, ஒரு புகை மூட்டம் அப்படின்னு வேறவும் இல்லை. நார்மலாக தான் இந்த இடமே இருக்குது. மழை வர போகுது போல. haputale டவுன் அப்படி இருக்கு,
மணியா இருக்கு. அந்த ஒரு வார்த்தையை தவிர எனக்கு தெரிய மாட்டேங்குது. மெயின் நல்லா இருக்கு.
இப்போ பாருங்க எப்படி இருக்கு, ஒரு வெளிநாட்டில் நிற்கிற ஃபீலிங்.
புகை மூட்டமாக வந்துட்டு இடமே. அங்கால பாருங்க. இந்த பாதை தான் நான் சொன்னேன், இதுக்கால போகிறனா தான் லிப்டன் நீங்கள் பார்க்க முடியும் போய். இந்த பாதை வந்து பண்டாரோல ரோட் போகிற பாதை. இந்த பாதை வந்து நூறுலியாக போகிற ரோட். உங்களோட பாதையை காட்டுறேன். வா, அங்கால போய்ட்டா டேய். அப்படியா அப்படியே அங்கே பாருங்க, ஃபுல்லாக புகை மூட்டமாக வந்துட்டு. ஆனால் ரோட்டே இதுக்கு தெரியலை. இப்போ அங்கே வந்து வாகனங்கள் வந்தால் தெரியாது, அப்படி இதாக வந்துட்டு. இந்த டைம் மழை வந்தால் அப்படி இருக்கும். இப்போ அதான் நடக்க போகுது. மழை வேற போகுது போல. மழை வந்துட்டு நாங்கள் அப்படியே போக போகிறோம்.
வந்துருச்சு.
எங்களுக்குண்டே வந்து மழை வந்து இதாகி உப்பை பாருங்க, இந்த இடத்த இப்படி வந்துடும்னு சொல்லி கூட்டோட்டி அங்கே பேர்
வாவ், மழை வருது.
அங்கேருந்து வாரது தெரியவே இல்லை. நான் ஃபுல்லாக லைட் பண்ணிட்டு தான் தெரியுது. ஃபுல்லாக புகை மூட்டமாக மாறிட்டு அங்கேருந்து வானம் வந்தாலும் தெரியாது, அப்படி இதாக இருக்குது. இப்போ டைம் சரியாக 7 மணி. haputale டவுனில் தான் நிற்கிறோம். வந்து சரியாக வந்து டைம் வந்து 8 மணி ஆகுது. நாங்கள் haputale டவுனில் தான் நிற்கிறோம். சுற்றி ஃபுல்லாக பனிமூட்டம் வந்தாரு. உங்களுக்கு வீடியோவில் கொஞ்சம் கிளிப் காட்டியிருப்பேன், ஆனால் கொஞ்சம் கிளியர் இல்லாமல் இருக்குது. ஆனால் அங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா தெரியும், ரோட்டே தெரியலை, அப்படி தான் இதாக இருக்குது. பனிமூட்டமாக இடம் ஃபுல்லாக நல்லா இருக்குது. கப்தலைக்கு வாங்க, வந்து இந்த டவுனில் சுற்றி பாருங்கள், நல்லா இருக்குது. அப்படியே நாங்கள் திருப்ப ஃப்ரெண்ட் வீட்டுக்கு போக போகிறோம்.
ஹாய்.
பின்னுக்கு தம்பி நிற்கிறேன். வடை வண்டி சாப்பிட்னாங்க அந்த அதில் நல்லா இருந்துச்சு வடை. 100 ரூபாய்க்கு ஒரு 8 வடை கிட்ட தந்தது. வடையெல்லாம் சாப்பிட்டு அப்படியே அந்த டவுனெல்லாம் ஃபுல்லாக பார்த்துருப்போம். கொஞ்சம் இடத்த காட்டையெல்லாம் போயிட்டு என்ன நடந்தாண்டா மழை பெய்ய வலிக்கிடுது. அப்போ நாங்கள் அதில் நிற்கல, அப்படி எங்களை வந்துட்டோம். இந்த வீடியோ இதோட எண்ட் ஆகுது. பாய்.